மூணு பேர் வந்துடுறீங்களா? christmas அப்படிங்கிற அந்த வேர்ட், சரிங்களா? christmas எத்தனை எழுத்து இருக்கு? ஒன்பது இருக்கா? christmas. சரி, அந்த கிறிஸ்மஸ்ங்கிற வேர்டை வச்சு நம்ம ஒரு மெட்டீரியல் ஒன்று போட்டிருக்கிறேன், சரிங்களா? சரி, நீங்க எழுதுனா எழுதிக்கலாம், சரிங்களா? C for C for creator, சரியா? கிரியேட்டர்னா என்னது? ஆமா, படைக்கிற ஆண்டவர், சரிங்களா? அவர் படைப்பின் தேவன். C for creator. நான் வந்து அந்த போர்டை மட்டும் காமிச்சிடுறேன், நீங்க அதோடைய விளக்கத்தை நீங்க பிள்ளைங்களுக்கு என்ன செய்யலாம், சொல்லிக்கலாம், சரிங்களா? So H for H for என்னது? ஹோலி, ஹோலி ஒன் அப்படின்னா அவரே பரிசுத்தமானவர், அதுதான் அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒன்று. அடுத்து பாத்தீங்கன்னா ஆர், ஆர் என்னது? ரிடீமர், சரிங்களா? விடுவிக்கிறவர், சரிங்களா? அதுக்கப்புறம் ஐ, ஐ ஃபார்னா என்னது? இம்மானுவேல். இம்மானுவேல் என்னது? நம்மோடு இருக்கிறார். அடுத்து எஸ் ஃபார் என்னது? சேவியர், சரிங்களா? சேவியர்னா என்னது? ரட்சிக்கிறவர், நம்மை ரட்சிப்பவர். அப்புறம் டி, டி ஃபார்னா என்னது? ட்ரூத், அவரே உண்மை உள்ளவர், சரிங்களா? நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன், நான் சத்தியமானவர் அப்படின்னு அவரே சொல்றார். சோ அவரே உண்மையானவர் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். சோ எம், எம் ஃபார் என்னது? Mighty, mighty God. Mighty காட்னா வல்லமை உள்ள தேவன். அவரால் செய்ய முடியாதது உலகத்துல ஒண்ணுமே இல்லை என்பதை நம்மளால சொல்ல முடியும், சரிங்களா? சோ அடுத்து நம்ம பார்க்கிறோம் ஏ ஃபார் என்னது? அல்பா ஒமேகா, அவரே ஆதியும் அந்தமுமானவராய் இருக்கிறார் அப்படிங்கிறத, அவர்தான் முதலும் அவர்தான் முடிவுமானவர் அப்படின்னு சொல்லிடலாம். சோ கடைசி வந்து பாத்தீங்கன்னா son of God. S for son of God, சரிங்களா? அவரே கடவுளுடைய மகனாக இந்த உலகத்துல அவர் பிறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த christmas இந்த வேடை வச்சு ஒரு ஒன்பது காரியத்தை நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம், சொல்லி கொடுக்கலாம்.